உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளை மாசி குபேர பௌர்ணமி. இந்த நாளில் இந்த பொருட்களை நீங்கள் வீட்டிற்கு வாங்கி வந்தால் உங்கள் வீட்டில் சகல செல்வங்களும் நிறைந்திருக்கும். எந்த பொருளை இந்த நாள்ல நம்ம வாங்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா இந்த மாசி மாதம் அப்படின்றது சிவ வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்துலதான் நமக்கு நிறைய அற்புதமான விஷயங்கள், தெய்வீக வழிபாட்டு விஷயங்கள்லாம் அடங்கியிருக்கும். முக்கியமாக மாசி மகம் மாதிரியான ஒரு வழிபாட்டுக்குரிய மாதமாக இந்த மாசி மாதம் இருக்கு. பொதுவா பாத்தீங்கன்னா பௌர்ணமி அப்படின்னாலே ஒரு விசேஷம். அன்னைக்கு சிவபெருமானும் சரி அம்பிகையும் சரி வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரிதான் இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்றது இன்னும் கூடுதல் சிறப்பு. ஏன்னா சிவபெருமானுக்கு உகந்த இந்த மாதத்துல நம்ம பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானை வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ அந்த வகையில இந்த தடவை வரக்கூடிய பௌர்ணமி பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை குபேர பௌர்ணமியாக வரப்படுது. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மிக்கு உகந்த பூஜைகள் இதெல்லாமே ஆஹ் சரி, அப்புறம் குபேரனுக்கு உரிய நாளாகவும் இந்த வியாழக்கிழமை பார்க்கப்படுது. ஸோ அப்படிப்பட்ட இந்த நாள்ல நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்றோம் அப்படின்னா அது நம்ம குடும்பத்துக்கே நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து கொடுக்கும். ஸோ அந்த நாள்ல நம்ம என்னென்ன வாங்குறது அப்படின்றது நமக்கு நல்லது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். முதல்ல மங்கள பொருட்கள்ல இருந்து வருவோம். இந்த பௌர்ணமி நாள்ல உங்க வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்கள் அது வந்து மஞ்சள், குங்குமம், சந்தனம், இந்த மாதிரி மஞ்சள் சம இந்த மங்கள பொருட்கள் இதெல்லாமே அந்த நாள்ல வாங்குறது அப்படின்றது நம்ம வீட்டை என்னைக்குமே வந்து ஒரு செல்வ செழிப்போடு வச்சிருக்கோம், ஒரு தெய்வீக அம்சத்தை நமக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த நாள்ல நம்ம வந்து ஸ்படிகம் இருக்கு பாத்தீங்கன்னா ஸ்படிகத்தால ஆன ஆஹ் பொருட்கள் வந்து வாங்கலாம். முக்கியமாக ஸ்படிகத்துல மாலை விற்கும் பாத்தீங்களா, அது வாங்கலாம். இல்ல ஸ்படிக லிங்கம் விற்கும் இல்லைங்களா, அதெல்லாமே இந்த நாள்ல வாங்குறது அப்படின்றது நமக்கு சிவபெருமானுடைய பேரருளையும் பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ராசிக்கல் மோதிரம்லாம் சில பேர் வந்து போடுவாங்க. அந்த பௌர்ணமி அன்னைக்கு அதை வந்து வாங்கி போடலாம். அதே மாதிரி இந்த கிறிஸ்டல் ஸ்டோன் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாமே நீங்க வந்து இந்த நாள்ல வாங்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வாசனை திரவியங்கள், பொதுவாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்யறது அப்படின்றது நல்ல ஐஸ்வர்யத்தை நமக்கு வந்து கொடுக்கும். அப்ப வாசனை பொருட்கள் அப்படின்றது மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்தது அப்படின்றதுனால அந்த வாசனை பொருட்களை வாங்கிட்டு வரலாம். இந்த அத்தர், ஜவ்வாது, புனுகு, இந்த மாதிரி சந்தனம், இந்த மாதிரி நல்ல வாசனை மிகுந்த பொருட்களை இந்த நாள்ல வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நீங்க ராசிக்கல், ஸ்படிகம் இதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா சிவாலயத்துக்கு கொண்டு போய் அங்க வச்சு நீங்க வந்துட்டு அதை வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து பயன்படுத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி பௌர்ணமி அன்றைக்கு நீங்க வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆஹ் சுபிக்ஷம் அப்படின்றது நம்ம குடும்பத்துல கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.